ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று. பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதிமூன்று. சா விஸ்வகாய புருஹூதை ஈஷக சத்யக ஸ்வயம் ஜோதிரஜக புராண தத்தேஷ்ய ஜன்மாதி அயதாத்மசக்தியா தாம் வித்யயோதஷ்ய நிரீக ஆஸ்தே. டிரான்ஸ்லேஷன். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் பரமசத்தியமான பகவான் கிருஷ்ணரின் திருமேனியாகும். அவருக்கு எண்ணிலடங்காத திருநாமங்களும் எல்லையற்ற சக்திகளும் உள்ளன. அவர் சுய பிரகாசம் கொண்டவரும் பிறப்பற்றவரும் மாற்றமற்றவரும் ஆவார். அனைத்திற்கும் பகவானே ஆரம்பம். ஆனால் அவருக்கு ஆரம்பம் இல்லை. இந்த பிரபஞ்ச தோற்றத்தை அவர் தமது பகிரங்க சக்தியின் மூலமாக படைத்திருப்பதால் பிரபஞ்சம் அவரால் படைத்து காத்து அழிக்கப்படுவதாக தோன்றுகிறது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஜட மற்றும் ஆன்மீக சக்திகள் இரண்டும் பகவான் கிருஷ்ணருக்கு சொந்தமானவை என்றாலும் நாம் ஜடசக்தியின் ஜடசக்தி உள்ளவரை அவரை நாம் ஜடசக்தியில் உள்ளவரை பகவானை புரிந்து கொள்வது சாத்தியமே அல்ல. மேலும் நாம் ஆன்மீக சக்திக்கு வரும்போது பகவான் கிருஷ்ணரை தெரிந்து கொள்வது மிகவும் சுலபமாகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல மாயாம் வியுதஷ்ய சிச்சக்தியா கைவல்யே ஸ்தித ஆத்மனி, அதாவது பகிரங்க சக்தி பகவான் கிருஷ்ணருக்கு சொந்தமானதாக இருந்தாலும் ஒருவன் பகிரங்க சக்தியில் இருக்கும்போது பகவானை தெரிந்து கொள்வது மிக மிக கடினமாகும். மம மாயா துரத்யயா என்று பகவான் கிருஷ்ணர் இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். என்னுடைய இந்த மாயா சக்தியை புரிந்து கொள்வது மிக மிகவும் கடினம் என்று பகவானே கூறுகிறார். ஆனால் ஆன்மீக சக்திக்கு வந்ததும் பகவான் கிருஷ்ணரை ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது பதத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. பக்தயா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதக. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உள்ளவாறு அறிய விரும்பும் ஒருவர் பக்தி மார்க்கத்தை அல்லது கிருஷ்ண உணர்வு முறையை மேற்கொள்ள வேண்டும். இந்த பக்தி பல்வேறு செயல்முறைகளை கொண்டதாகும். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் என்னும் ஒன்பது விதமான பக்தி தொண்டு முறை உள்ளது. ஸ்ரவணம் முதல் ஒன் முதலாவது ஸ்ரவணம், இரண்டு கீர்த்தனம் பகவானின் புனித நாமத்தை பாடுவது, மூன்றாவது விஷ்ணு ஸ்மரணம் பகவானை பற்றி எப்போதும் நினைப்பது, நான்காவது பாத சேவனம் பகவானின் திருப்பாதங்களுக்கு சேவை செய்வது, ஐந்தாவது அர்ச்சனம் பகவானுக்கு பூஜை செய்வது, ஆறாவது வந்தனம் பகவானின் புனித நாமங்களை கூறுவது, ஏழாவது தாஷ்யம் பகவானுக்கு சேவகனாக சேவை செய்வது, எட்டாவது சக்கியம் பகவானுக்கு நண்பனாக சேவை செய்வது, ஒன்பதாவது ஆத்ம நிவேதனம் தன்னையே பகவானிடம் அர்ப்பணிப்பது. பகவானை அறிவதற்கு இந்த நவவிதமான ஒன்பது முறையான பக்தி தொண்டு மார்க்கத்தை ஒருவர் பின்பற்ற வேண்டும். உலக மக்கள் பகவானை மறந்து போய் அவர் இல்லை என்று கூறினாலும் அது உண்மையல்ல. கிருஷ்ண இயக்கத்தை, கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பின்பற்றும் போது ஒருவரால் பகவான் கிருஷ்ணரை தெரிந்து கொள்ள முடியும் என்பதுடன் நிச்சயமாக மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதிமூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.